ஹலோ வணக்கம் மக்களே. வணக்கம் மக்களோட நீங்க யோசிக்கலாம் யாரா அது புதுமுகம் என்று. நாங்கள் Jaffna Stanley road YK Plaza ஷோரூம்ல இருந்து எங்களுடைய இந்த ஷோரூம் அநேகருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். தெரியாத எங்களுக்கு மக்களுக்காக இந்த காணொலியை நாங்கள் கொண்டு வருகிறோம். எங்களுடைய ஷோரூம்ல ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின், அதே போல சோஃபா, கட்டில், மெட்ரஸ், கபட் போன்ற சகல பொருட்களும் இந்த வருட இறுதி நாட்களிலே மாபெரும் ஒரு விலைக்கல் விலை விற்கப்படுகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவதற்காக இந்த காணொலியை நாங்கள் உங்களிடத்தில் கொண்டு வர்றோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் Stanley road Jaffna YK Plaza ஷோரூம்ல இருந்து இந்த வருட இறுதி நாட்களிலே உங்கள் வீடுகளுக்கு தேவையான சகல பொருட்கள் இங்கே மாபெரும் விலைக்கல்வில விற்கப்படுவதை நாங்கள் அறிய தருகிறோம். அதாவது சுமார் 1,09,000 ரூபாய் பெறுமதியான ஒரு ஃப்ரிட்ஜ் இந்த வருட இறுதி நாட்களிலே ஆஃபர் பிரைஸ் ஒரு 79,000, வெறுமனே ஒரு 79,000 ரூபாயில நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதையும் எங்களுடைய 10 வருட உத்தரவாதத்துடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் அறிய தருகிறோம். அந்த ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பிரச்சனை பழுது ஏற்பட்டாலும் அதை நாங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் பார்த்து தருவோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு நீங்க யோசிக்கலாம். எல்லா பக்கமும் ஒரே மழையா இருக்குது, என்னத்தை சொல்லண்டு. இந்த மழை பெய்கிற இந்த காலத்துல எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஆடைகளை துவைத்து அதை காய வைப்பதிலே எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஸோ இந்த நாட்கள்ல சிலருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கலாம், ஒரு வாஷிங் மெஷின் வேண்டலாம் என்ற ஒரு மைண்ட் செட். அப்படி ஒரு ஐடியா உங்களுக்குள்ள இருந்தா எங்களுடைய YK PLAZA தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைக்கலாம். எங்களிடத்துல சிங்கர், அதே போல இனோவெக்ஸ், அபான்ஸ், மீடியா, அதே போல சாம்சங் போன்ற பல விதமான வாஷிங் மிஷின்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. 92,500 ரூபா வாஷிங் மிஷின் எங்களிடத்துல இந்த வருட இறுதி நாட்களிலே வெறுமனே ஒரு 68,000 ரூபாய் மாத்திரம் விற்கப்படுகிறது. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் எடுக்கிற ஒரு ஐடியா பிளான் இருந்தா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே போல உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நண்பர்கள் யாரும் இப்படி ஒரு ஐடியா வைத்திருப்பார்கள் என்றால் எங்களுடைய YK பிளாசாவை நீங்க அறிமுகப்படுத்தலாம். ஹாய் வணக்கம் மக்களே. இந்த பண்டிகை நாட்கள் உங்களோட வீடு அழகுபடுத்தி கொண்டிருக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வரலாம், ஒரு சோஃபா செட்டி வீட்டுக்கு எடுக்கலாம். மட்டும் உங்களோட வீட்டுக்கு அதிகமான விசிட்டர்ஸ் வர போறாங்களா? அப்ப உடனே எங்களுடைய YK PLAZA தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்காகவே மக்களுக்காகவே வேற லெவல் சூப்பரான பெஸ்ட் பிரைஸ்ல நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் சோஃபா செட்டிகள். எங்களிடத்துல மரத்திலையும், அதாவது தேக்கு மரத்திலையும் முதிர மரத்திலையும் எங்களிடத்துல சோஃபா செட்டிகள் உள்ளது. அதே போல குஷன்லையும் சோஃபா செட்டிகள் எங்களிடத்துல உள்ளது. மக்களுக்காக நாங்கள் சூப்பரான பெஸ்ட் பிரைஸ்ல விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். 60,000 தொடக்கம் எங்களிடத்திலே சோஃபா செட்டிகள் உள்ளது. உங்களுடைய வீட்டை இன்னும் அழகா சூப்பரா வேற லெவல்ல அழகுபடுத்தக்கூடிய சோஃபா செட்டிகள் எங்களிடத்துல உள்ளது. அதாவது கலர் கலரான டிசைன் டிசைனான சோஃபா செட்டுகள் எங்களிடத்தில் உள்ளது. வெறும் 60,000 தொடக்கம் எங்களிடத்தில் சோஃபா செட்டுகள் உள்ளது. அதை 10 வருட கேரண்டியோடு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு நான் கேரண்டி, எங்க YK PLAZA guarantee. ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து எங்க கஸ்டமரா மாறுங்களேன். YK PLAZA Facebook மற்றும் டிக்டாக் ஃபாலோ பண்ணுபவராக இருந்தால் உங்களுக்காக ஒரு வேற லெவல் டிஸ்கவுண்ட்ல உங்களை சந்திக்க நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது இந்த நாட்களே எங்களுடைய வீட்டிலே அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறி இருப்பது டிவி. இந்த டிவியானது நாங்கள் ஒரு வேற லெவல் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு தர வந்து நிற்கிறோம். அதாவது 32 இன்ச்சு ஒரு சாம்சங் டிவி நாங்கள் 64,500 ரூபாய்க்கு வித்த அந்த டிவியானது எங்களை ஃபாலோ பண்ணுபவர்களுக்காக நாங்கள் ஒரு வேற லெவல் டிஸ்கவுண்ட்ல தர வந்து நிற்கிறோம். அதாவது இந்த 32 இன்ச்சு சாம்சங் டிவி எங்களிடத்துல நீங்கள் 51,500 ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டிவியில எந்த ஒரு பழுது ஏற்பட்டாலும், அதாவது இந்த டிவியில எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை 3 வருடத்துக்குள் நாங்கள் ரிப்பேர் செய்து தருவோம். மக்கள் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பழுது ஏற்பட்டாலும் நாங்கள் ரிப்பேர் செய்து தருவோம். அதை திருத்த முடியாத பட்சத்தில் நாங்கள் உங்களுக்காக ஒரு புது டிவியை நாங்கள் பெற்று தருவோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒரு 32 இன்ச்சு இனோவெக்ஸ் டிவி நாங்கள் 44,500 ரூபாய்க்கு வித்த இந்த டிவியானது ஒரு 38,500 ரூபாய்க்கு நீங்கள் இடத்துல பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். அதே போல ஒரு HCL smart TV 32 inch TV ஆனது நாங்கள் 49,000 ரூபாய்க்கு வித்த இந்த டிவி எங்களை ஃபாலோ பண்ணுபவர்களுக்காக நாங்கள் 46,000 ரூபாய்க்கு நீங்க எங்களிடத்துல பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிய தருகிறோம். நாங்கள் ஆல்ரெடி இதெல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இந்த வருட இறுதியில் நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை ஃபாலோ பண்ணுபவருக்காக நாங்கள் வேற லெவல் டிஸ்கவுண்ட்ல தருகிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.